எல்லாருக்கும் வருஷத்துக்கு ஒரு கிளம்புறோம், நல்லா விமர்சையாக பண்ணுறோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் திரும்பி பண்ணுறோம். அது இல்லாமல் ஒரு தொடர்ச்சி இருக்கணும்னு எனக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் காரில் வந்துட்டு இருக்கும்போது அந்த எண்ண ஓட்டம் ஓடிட்டு இருந்தது. அதே போல் இந்த ஆண்டு உங்கள் பகுதிக்கு என்னைக்கு வருதுன்னு தெரியுமா? இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி. சந்தோஷம். இருபத்தி மூணாம் தேதி நம்ம பகுதிக்கு திருக்குடை வருது. நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு சிஸ்டமேட்டிக்காக ரன் பண்ணுறோம். எப்படி சிஸ்டம்னா, நம்ம முன்னோர்கள் எப்படி ஒரு கோயிலை ஸ்தாபிக்கும் போது ஒரு ஆண்டுக்கு இத்தனை திருவிழா நடக்கணும், இன்னொரு திருவிழாவுக்கு இந்தந்த காலகட்டத்தில் இந்த திதியில் இந்த நட்சத்திரத்தில் இந்த மாதத்தில் இந்த திருவிழா நடக்கணும், இந்த திருவிழாவில் சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும், என்ன அலங்காரம் பண்ணணும், எந்த வாகனத்தில் சுவாமி வரணும்னா ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அப்படி ஆயிரக்கணக்கான வருஷங்களாக வச்சுருக்காங்க. இப்போ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ராமானுஜர் ஏற்படுத்துகிற சிஸ்டம் ஒரு ஆயிரம் வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. நம்ம திருக்குடை நடத்துகிற நிகழ்ச்சியிலுமே ஒரு சிஸ்டம், ஒரு கமிட்டி, ஒரு வரவேற்பு கொடுக்கணும். வரவேற்புனா கோபால்ஜிக்கோ கூட இருக்கவங்களுக்கோ மாலை மரியாதை பண்ணுறதுல வரவேற்பு. வரவேற்புன்னு சொன்னால் நம்ம பகுதியில் இருக்க அத்தனை பக்தர்களும் கூடியிருந்து அங்கே சுவாமியை தரிசனம் பண்ணி வாய் நிறைய ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் போடுறது தான் வரவேற்பு.
என்ன சொல்லுங்க, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துல இருக்கும். ஸோ அந்த தெய்வத்தை கொண்டாடணும். மற்றவங்களுக்கு இந்த மரியாதை பண்ணுறோம் இல்லை, சுவாமிக்கு மரியாதை பண்ணணும். சுவாமிக்கு அந்த இடத்துல உங்கள் சக்தி யதாசக்தின்னு சொல்லுவாங்க. உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை தான் நீங்கள் செய்யணுமே தவிர எக்ஸ்ட்ராவாக செய்யறதுல உங்கள் தனிப்பட்ட விருப்பம். நான் எதுவுமே கிடையாது, நோ கண்டிஷன்ஸ் எல்லாம். நீங்கள் ஒரு ரெண்டு துளசியும் கல்கண்டு கொடுத்தாலும் சந்தோஷம் தான். அன்னதானம் போடணும், இசை கச்சேரி வைக்கணும், உங்கள் தனிப்பட்ட விருப்பம் அது. அது நம்மளோட கண்டிஷன் எதுவுமே கிடையாது. இங்கே நோ கண்டிஷன்ஸ். நன்கொடை கிடையாது, டொனேஷன் கிடையாது, உண்டியல் வசூல் கிடையாது, எதுவுமே கிடையாது. உங்கவுங்க என்ன சக்திக்கு பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. நான் என்னோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். இந்த பிட் நோட்டீஸு போஸ்ட் வந்தால் அதெல்லாம் வீடு வீடாக கொடுத்து நம்ம பகுதிக்கு திருக்குடை வருது. இது வெறும் திருக்குடை அல்ல, இது பக்தர்களோட பிரார்த்தனையை சுமந்து கொண்டு போய் ச பெருமாள்கிட்ட சமர்ப்பணம் பண்ணக்கூடிய திருக்குடை. திருக்குடை யார் வேணால் பண்ணலாம். கடையில் கிடைக்குது, சிந்தாதிரிப்பேட்டில் போனால் செய்கிறவங்க இருக்காங்க, பணம் கொடுத்தா வாங்கிக்கலாம். அதல்ல, நம்மளோட திருக்குடைக்கும் மற்ற திருக்குடைகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், அதுக்கான பூஜை செய்து சுவாமிக்கு கண் திறப்பு எப்படி கோயிலில் நடக்குமோ, விக்கிரகங்களுக்கு நடக்குமோ, அதே போல் கொடைக்கு கண் திறப்பு நினச்சி வருகின்ற இருபதாம் தேதி அன்னைக்கு பிரம்மாண்டமான யாகம் வேள்வியெல்லாம் இருக்குது. சுதர்சன ஹோமம், மந்திர ஹோமம், கணபதி ஹோமத்தில் ஆரம்பித்து ஒரு நான் அஞ்சு மணி நேரம் யாகங்கள் வச்சுருக்கோம். யாருக்காக பண்ணுறோம்? பிரார்த்தனை செலுத்தக்கூடிய ஒவ்வொரு பக்தரோட பிரார்த்தனை நிறைவேறணுங்கிறதுக்காக அந்த ஹோமம் பண்ணுறோம். பெருமாள்கிட்ட முதலே அப்ளிகேஷன் போடுறோம், ஐயா நாங்கள் வந்து லட்சக்கணக்கான ஜனங்களோட பிரார்த்தனையை சுமந்துட்டு வரோம், எல்லாம் உங்களை நம்பி அந்த கையில் பூ வச்சு பிரார்த்தனை பண்ணி இந்த கொடை மேலே போடுறாங்க. இதெல்லாம் இந்த கொடை திருக்கொடையான ஆதிசேஷன் சுரூபமாக இருக்கக்கூடிய திருக்கொடையில் நாங்கள் சுமந்துக்கிட்டு வரோம். இதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சமர்ப்பணம் பண்ணுறோம். நீர் கருட சேவையில் அதை அலங்காரமாக எடுத்துகிட்டு போகிற. அப்படி போகும்போது என்ன செய்யணும்? நம்ம எல்லாரோட பிரார்த்தனையும் அதில் எதெல்லாம் நியாயமான கோரிக்கையோ அதெல்லாம் அவங்க செஞ்சு கொடுங்க. நம்ம கோரிக்கையிலே நியாயம் இருக்கும், அநியாயம் இருக்கும். நம்ம எல்லா கோரிக்கையிலையும் நியாயம் இருக்குன்னு சொல்ல முடியாது. பக்தியிலேயே ரெண்டு இருக்குது, சுயநல பக்தி, பூர்ண சரணாகதி இருக்குது. பூர்ண சரணாகதி இருந்தால் அதுக்குள்ள பலன் கிடைக்கும். சுயநல பக்தியாக நம்ம இதுக்கு இது வேணும் அது வேணும் பட்டியல் போட்டு மளிகை கடைக்கு சீட்டு எழுதுற மாதிரி சீட்டு எழுதுறோம்னு வச்சுங்க, அதெல்லாம் நடக்கும்னு நான் கேரண்டி சொல்ல முடியாது. நியாயமான கோரிக்கை. அவர் பேர் என்ன? ஆபத் பாந்தவன் அநாரட்சகன் ஸ்ரீனிவாசன். ஆபத்துக்கு வந்து நிற்பார். மற்றபடி நம்ம கர்மா பலன் என்னவோ, நம்ம கிரக சூழ்நிலைகள் என்னவோ, நம்ம கர்மா பலன் என்னவோ அதுபடி நடக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவார்? அது வேகத்தை குறைச்சி கொடுப்பார். நம்ம எவ்வளோ அவ்வளோ புண்ணியத்தை அதிகமாக செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வரக்கூடிய கெடுதலோட வேகம் குறையும். நூறு கிலோமீட்டரில் வரக்கூடிய கெடுதல் பத்து கிலோமீட்டரில் வந்து நிற்கும். வேகமாக நூறு கிலோமீட்டர் வந்து ஒரு வண்டி அடித்தா என்ன ஆகும்? வைகுண்ட பிராப்தி தான். அதே பத்து கிலோமீட்டர் வந்து அடித்தா கிளினிக்கில் போய் ஒரு ஃபஸ்ட் எய்டு பேண்டேஜ் போட்டு வந்து ஒரு ரெண்டு நாளில் சரியாயிடும். அதுதான் நம்ம செய்யக்கூடிய புண்ணியத்தோட பலன். அதனால் நான் வந்து செஞ்சுட்டு நான் பெருமாளுக்கு பிரார்த்தனை பண்ணேன், ஜி சொன்னார், கொடை மேலே வந்து பூ போட்டேன், எனக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இல்லை நியாயம் இருக்கணும் கோரிக்கையில். இந்த மாதிரி உள்ள விஷயங்களை நம்ம எடுத்து நடத்துகிறோம். நம்ம பகுதிக்கு இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு திருக்குடை வருகிறது. காலையில் ஒரு பத்தரை மணி போல் ஜிகே காலனி வந்துச்சுன்னா அங்கே உள்ள எல்லா வீதி உலாலாம் முடிச்சுட்டு இங்கே பெரம்பூருக்கு மு முறையாக வந்து நம்ம சாயங்காலம் இந்த பகுதிக்கு நாலு மணிக்கு மேலே இந்த பகுதிகளெலாம் வந்து அப்படியே போய் பேப்பர் மில்ஸ் ரோடு வழியாக பெரம்பூர் வழியாக நெல்வாயில் வழியாக இரவு வில்லிவாக்கம் போய் சேரும் இந்த திருக்குடை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு ஒர்க்கிங் டே, செவ்வாய்க்கிழமை. எல்லாரும் ஆஃபீஸில் கொஞ்சம் பர்மிஷன்லாம் போட்டு திருக்குடைக்காக முன்னாடியே வந்துடணும். எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வரணும். குழந்தைகள்லாம் கட்டாயம் கூட்டு வரணும். ஏன்னு சொன்னால் நம்ம சம்பிரதாயம் என்ன, தச அவதாரம் வருது. இந்த அவதாரங்கள்லாம் என்னன்னு குழந்தைகளுக்கெல்லாம் தெரியணும். இந்த சுவாமி என்ன சுவாமின்னு தெரியணும். இந்த அவதாரம் எதுக்காக இந்த சுவாமி எடுத்தாருங்கிறது தெரியணும். நம்ம தான் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லணும். வாழையடி வாழையாக எப்படி ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஹிந்து தர்மம், சனாதன இந்து தர்மம் வந்து எத்தனையோ அச்சுறுத்தல்கள்லாம் வந்தாலும் தாண்டி இன்றைக்கும் நம்மலாம் இந்துக்களாக வாழ்கிறோம்னு சொன்னால் இதுக்கு என்ன காரணம்? நம்ம முன்னோர்கள் வந்து இந்த தர்மத்தை நமக்கு முறையாக சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எல்லாரும் நேரத்தில் எது ஆக்கிரமிச்சிருக்கு? நம்ம நேரத்தில் எது ஆக்கிரமிச்சிருக்கு? செல்போன். உற்ற நண்பன், அம்மா, அப்பா எல்லாமே செல்போன் ஆகிப்போச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே ஃபோன் பண்ணி தம்பி சாப்பிட வாப்பா, டேபிள் எல்லாம் ரெடியாக இருக்குன்னு கூப்பிட்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்படி இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை நம்ம கொஞ்ச நேரமாவது சுவாமிக்காக செலவு செஞ்சு இந்த பக்திக்காக நம்மளை சரணாகதி பண்ணுறது கொஞ்சம் நேரம் எடுத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்து கொண்டு போகணும். அதுக்கான முயற்சிக்கு தான் நம்ம வந்து இந்த திருக்குடை உபய உற்சவம் ஒரு நின்று போன ஒரு பாரம்பரியமான நிகழ்ச்சி எடுத்து இப்போ இருபத்தி ஓராவது ஆண்டு இந்த வருஷம் நம்ம நடத்தி செய்ய ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடிலாம் இந்த பகுதிக்கெல்லாம் திருக்குடை வராது. தொண்ணூறு ஐ ரோடு ஐசிஎஃப் அப்படியே போயிட்டே இருக்கும். நேர் ரோடு தான், ஒரே ரோட்டில் நேர் நூல் பிடிச்ச மாதிரி போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த பகுதிக்கு வர ஆரம்பிச்சு இது இருபதாவது வருஷம். இந்த வருஷம் வந்து இருபதாவது வருஷம்.
இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து இங்கேருந்து வந்து அயனாவரம் அந்த ஏரியாவில் வந்து நிற்கணும் ஐசிஎஃப் கிட்ட தரிசனத்துக்காக. இப்போ இந்த பகுதி மக்கள்லாம் வந்து கோரிக்கை வச்சாங்க, எங்கள் பகுதி கொண்டாங்க. பெரிய போராட்டத்தோட காவல்துறை அனுமதி வாங்கி இந்த பகுதிக்கெல்லாம் நம்ம கொடையை கொண்டு வந்தோம். இன்றைக்கி அவங்க வீட்டு வாசல்லேருந்து தரிசனம் பண்ணுற அளவுக்கு பண்ணிட்டோம். அந்த வீட்டு வாசலில் தரிசனம் பண்ணுற வசதி பண்ணிட்ட அப்புறம் வீட்டு வாசலுக்கு கட்டாயம் நீங்களாம் வரணும். நீங்கள் வருவீங்க, நம்ம பகுதி மக்கள் வரணும்னு சொல்ல வரேன். நீங்கள் ஏற்பாடு செய்கிற நீங்களாம் வந்து நல்லா முன்னாடியே வந்து நின்று எல்லாம் பண்ணுவீங்க. நம்ம பகுதி மக்களுமே அதே மாதிரி வந்து எப்படி நம்ம வந்து இப்போ திருவிக்கா பஸ் ஸ்டாண்ட்லாம் போனீங்கன்னா லட்சக்கணக்கில் ஜனங்கள் நிற்பாங்க. அதே மாதிரி இந்த பகுதிகளிலுமே நிறைய ஜனங்கள் வந்து தரிசனம் பண்ணி அவங்க பிரார்த்தனைகளெல்லாம் செலுத்துறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம். அது வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பு, என்னோட வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்பை நம்ம எல்லாருமே நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும்னு உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கிறேன். இல்லை, அப்படியே அப்படியே இருந்த இடத்துல கை காமிச்சிட்டே போகிறேன். பெரம்பூரில் கிட்டத்தட்ட இருபது பாயிண்ட் இருக்குது. ஆனால் இருபது பாயிண்ட்லேருந்து வந்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அதுலேயும் இன்னும் கொஞ்சம் வர வேண்டிய கோசாலையில் யாகம் நிகழ்ச்சி இருக்குது. நீங்கள் எல்லோரும் கட்டாயம் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். அது எல்லாருக்காகவும் நடத்தப்படும் நிகழ்ச்சி, நம்ம அனைவருக்காகவும் கலந்துக்கூடிய பக்தர்கள் அனைவருக்காகவும் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. அதனால் நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும். மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணி ஆகும் முடியறதுக்கு. காலை எட்டு மணிக்கு தொடங்கிடும் அந்த நிகழ்ச்சி. இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு காலை பத்தரை மணிக்கு நமக்கு திருக்குடை ஊர்வலம் தொகை துவக்க துவக்க நிகழ்ச்சி. துவக்க நிகழ்ச்சிக்கு இந்த முறை உடுப்பியில் இருக்கக்கூடிய எட்டு மடங்களில் ஒரு மடமான பலிமார் மடம்னு ஒரு பெரிய மடம் இருக்குது, பூர்வீகமான மடம். அந்த மடத்தின் மடாதிபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை இந்த வருஷம் தொடங்கி வைக்க வராங்க. நம்ம எடுத்த இந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலமும் தொடர்ந்து இந்த நாட்டில் உள்ள பழமையான மடாதிபதிகள் எல்லாரையும் தான் கூப்பிட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறோம். இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. இதில் அரசியல் இருக்கக்கூடாது, அதிகாரம் இருக்கக்கூடாது, ஆன்மீகம் மாத்திரமே இருக்க வேண்டும்ங்கிற நோக்கத்தில் எல்லா மடாதிபதிகளும் அதுவும் பூர்ணமான நல்ல சன்னியாசிகள் அவங்க தான் வந்து தொடங்கி வைக்க வராங்க. அது மாதிரி இந்த ஆண்டும் வந்து அந்த நிகழ்ச்சி இருக்குது. நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் கட்டாயம் குடும்பத்தோடு வரணும். அந்த நிகழ்ச்சி நம்ம பகுதி கூட வருதுங்கிறதுனால அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இது நம்ம வீட்டு நிகழ்ச்சி. இருந்தாலும் இந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக நான் உங்கள் எல்லாரையும் அழைக்கிறேன். அதே தப்புன்னு அழைக்கக்கூடாது, நம்ம நிகழ்ச்சி நம்மளே அழைக்கக்கூடாது, இருந்தாலும் அழைக்கிறேன். நம்ம எல்லாரும் குடும்பத்தோட அந்த நிகழ்ச்சிக்கு பத்து முப்பத்தி ஒன்றா பத்து முப்பத்தி ஒன்று வரக்கூடாது, ஒம்பதரை மணிக்கே இங்கே வந்துடணும். கொடை தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு எல்லாரும் இருக்கணும். அன்று மாலை கவுனி தாண்டல் நிகழ்ச்சி இருக்கிறது.
அந்த அழகான அந்த குடை கவுனி தாண்டும் போது அந்த மக்கள் வெள்ளத்தில் அது பார்க்கவே கண்கொள்ளா காட்சி. பின்னாடி அந்த பதினஞ்சு ரதம் வரும். பத்து அவதார ரதங்கள், பாத ரதம், ஸ்ரீனிவாச ரதம், கருடாழ்வார், ஆஞ்சநேயர், ஆதிசேஷன் ரதம், ஆழ்வார்கள் ரதம், ராமானுஜர் ரதம், கோமாதா ரதம், இத்தனை ரதம் வரும். இது எல்லாத்தையும் நம்மெல்லாம் வந்து பார்த்து எல்லாரும் வந்து நிகழ்ச்சியில் கட்டாயம் கலந்துக்கணும். இப்போ யாராவது உங்கள் கருத்து ஏதாவது சொல்ல விருப்பம் இருக்கிறவங்க அவங்க பேசலாம். அதான் நீங்கள் கோரிக்கை வச்சு ஏற்றிட்டேன். ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான், நிறைய தூரம் நடக்க முடியுமான்னு பார்த்துங்க. ஏன்னா அவங்க கூட வரவங்க எல்லாருக்கும் அதே மனோதிடமும் நடக்கிறதுக்கான சக்தி இருக்கணும். அதை பார்த்துங்க. இல்லை ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் கூட அந்த வரவேற்பு கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு கூட பண்ணிக்கலாம். அது நீங்களே திட்டமிடுதல் பண்ணிக்கோங்க.
பார்க்க முடியும். வந்தவங்களெல்லாம் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணுங்க. கடைசி வரையும் நெல்வாயில் நகர் போகிறதுக்கு மூணு நாலு மணி நேரம் ஆகும். அந்த தூரத்துக்கு அவங்களால நடக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கலை கையில் கலசம் எடுத்துகிட்டு எவ்வளோ தூரம் நடக்க முடியுங்கிறத ப்ராக்டிக்கலாக இந்த கூட்டத்துக்குள்ளே நடக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. இங்கெல்லாம் கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். நம்ம அந்த ரோடு போயிட்டோம்னாலே ப்ரெஷர் ஜாஸ்தியாயிரும் நமக்கு. கூட்டம் திருவிக்கநகர்லாம் போயிட்டா நல்லா க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த இடத்துல நெருக்கடியில் அந்த மாதிரி உங்கள் சௌரியம் பார்த்துங்க.
சரிங்க. ரொம்ப லேடிஸ்க்கு மேலே தான் நிற்கிறோம். அவங்களுக்காக ஏஜ் உள்ளவங்க தான் பிரச்சனை. பார்த்து அதை நல்லா அரேஞ்ச் பண்ணுறேன்.
ஏன்னா திருக்குடைகளுக்கான ஊர்வலத்துக்கான நாள் குறிக்கும் போது ஜ ஜூன் மாதம் முதல் மா தேதி குறித்து மீட்டிங் வைப்போம். அந்த மீட்டிங் வைக்கும் போது அன்றைக்கி ஃபைனல் பண்ணி நம்ம வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு ரூட் மேப் போட்டு இந்தந்த பகுதிக்கு இந்த டைமில் போகுதுன்னு தமிழ்நாடு காவல்துறைக்கும் தேவஸ்தானத்துக்கும் நம்ம கடிதம் போடுவோம். அவங்க அதை ரெண்டு மாதம் எடுத்து நம்ம ஆகஸ்ட் மாதமே நமக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா அதில் எந்த மாற்றமும் பண்ண முடியாது. இப்போ இந்த ரோட்டில் வரோம், நடுவில் ஒருத்தர் வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரோட்லேருந்து மாறி இன்னொரு புதுசு போகணுன்னா அதுக்கு அனுமதி வேணும். ஏன்னா கூட நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ காவல்துறை எவ்வளோ பேர் கூட வராங்க. அந்த அவங்களும் நம்ம கொடுத்த அந்த அப்ரூவல் அவங்க கமிஷன்லேருந்து பர்மிஷன் வருது, இந்த ரூட்டு இத்தனை மணின்னு, அதை அவங்களும் வாட்ச் பண்ணி கூட வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் புதுசான ரூட்டுன்னா உடனே செய்யக்கூடிய சாத்தியக்கூறு இருக்காது. அதனால் வந்து நீங்கள் என் மேலே தவற நினச்சக்கூடாது, நான் செய்யலைன்னு நினைக்கக்கூடாது. ஏற்கனவே உள்ள ரூட்டுகளுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம ஆரம்பிக்கும் போது நிகழ்ச்சி வந்து முதல்ல ரெண்டு நாள் நிகழ்ச்சியாக ஆரம்பித்தோம். இன்றைக்கி அஞ்சு நாள் நிகழ்ச்சியாக மாறி ஆறாவது நாள் சமர்ப்பணம் நடக்குது. இதை வந்து இன்னும் கூட்டாதீங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் எனக்கு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. இதோட கண்ட்ரோலாக வச்சுங்க, ஃபர்தராக கூட்டாதீங்க நிகழ்ச்சியை. ஏன்னா இத்தனை நாள் நிகழ்ச்சி தேவஸ்தான ஆட்களும் கூட வராங்க, காவல்துறையும் கூட வரனால எங்களால் இவ்வளோ மேன் பவர் வந்து இத்தனை நாள் எங்களால் ஸ்பேர் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் சொல்லக்கூடிய பாயிண்ட்டை வந்து பார்க்க சொல்கிறேன். ஆனால் சாத்தியக்கூறுகள் இந்த ஆண்டு இருக்கும்னு எனக்கு தோணல.
சீரும் சிறப்புமாக பக்தி பரவசத்தோட எல்லா ஆண்டும் செய்கிற மாதிரி நல்ல பிரம்மாண்ட வரவேற்பு உங்கள் பகுதியில் கொடுக்க வேண்டும். என்னால் முடிந்த எத்தனை பகுதிக்கு வர முடியுமோ கட்டாயம் அத்தனை பகுதிக்கு வந்து நானும் கலந்துக்கிறேன். முழு முயற்சி எடுத்து நானும் கலந்துக்கிறேன். உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் மகிழ்ச்சி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அப்படி திரும்ப, அப்படி திரும்ப. முக்கியமான ஆள்.